காஞ்சிபுரம் கருகினில் அமர்ந்தவள் ஆலயத்தில் திருவாடிப்பூரத்தில் ராஜலட்சுமி சிவசங்கரன் தலைமையில் சிறப்பு விளக்கு பூஜை நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கருக்கினில் அமர்ந்தவள் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை கருதியும் ஆரோக்கியம் வேண்டியும் சகல சௌபாக்கியம் வேண்டியும் திருவாடிப்பூர நன்னாளில் விளக்கு கடையின் விளக்கு பூஜை ராஜலட்சுமி சிவசங்கரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விநாயகர் பூஜையில் துவங்கி அம்மன் பாடல்கள், சிறப்பு குங்கும அர்ச்சனை மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு ரவிக்கை, மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பிரசாதங்களும் அன்ன பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக பின்னணி பாடகி மாலதி லட்சுமணன், சுவழகி ஆகியோர் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பிரபல பின்னணி பாடகர்களின் சிறப்பு ஆன்மீக பக்தி இசை கச்சேரியும் நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு அம்பாளின் பேரருளை பெற்றுச் சென்றனர்.
சௌமியா ரக்தரக்தரக்தச்சரணாம் பராமம்பிகாம். எல்லாருக்கும் எந்த விரல்ல போடுறதுன்னு குழப்பமா இருக்கா? ஆசாங்குரவஸ்வவானஜாபாம் பத்மவத்ராயதாட்சி ஹேமாவாம் பீதவஸ்திராம் கரகலிசததே ஹேமவத்ராம் பராங்கீம். ஓம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் தீபலட்சுமூர்த்தயே நமः. ஓம் ஸ்ரீ ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஓம் ஸ்ரீம் நமः. ஓம் ஸ்ரீமாத்ரே நமः. ஓம் ஸ்ரீ மகாராஜ்ஞே நமः. ஓம் ஸ்ரீமத்சிம்மாதனேஸ்வரி நமः. ஓம் ஸ்ரீலக்ஷ்மிகுண்டசம்பூதாய நமः. ஓம் தேவகாரசமுத்திதாய நமः. ஓம் வித்யத்பாணசகஸ்ராபாய நமः. ஓம் சதுர்பாகசம்மிதாய நமः. ஓம் ராகஸ்வரூபாஷாட்யாய நமः. ஓம் குரோதாகராகசோத்பலாய நமः. ஓம் மனோரூபேக்ஷகுதண்டாய நமः. ஓம் வித்யத்மானசாயிகாய குண்டிதாய நமः. ஓம் அஷ்டமீ சந்திரவிராஜகஸ்தோபிதாய நமः. ஓம் முகச்சந்திரகங்கா பிரகணாவிசேஷகாய நமः. ஓம் பத்ரஸ்பிரமாங்கல்ய கணசோணசல்லிகாய நமः. ஓம் மித்ரலக்ஷ்மி பரிவாள சம்மீனா விலோச்சனாய நமः. ஓம் நமசங்கோஷ்வார நாசாந்தன விராஜிதாய நமः. ஓம் தாராகாதிஸ்கார நாசாபரணமாசுராய நமः. ஓம் கர்மமுஜரேகிருத்த கர்ணகோர மனோகராய நமः. ஓம் தாடந்திரிலே போத சரணோன்மண்டலாய நமः. ஓம் பத்மநாப பரிபால ஓம் கற்பூரணிகாம சுவாத சுதந்திராய நமः. ஓம் ரசலாமாதுர நீர்விசஞ்சभ्यै நமः. ஓம் தஸ்மித பிரமார மத்தியஸ்நாமே நமசாய நமः. ஓம் அநாகசாஸ்ரீ விராஜிதாய நமः. நமः. ஓம் மாணிக்கமுடாகார ஜானத்வயவிராஜிதாய நமः. ஓம் திருவாம சுத்த சுருணாதிங்கிகாய நமः. ஓம் குணகுல்பா ஓம் நகதி பஞ்ச போகுணாய நமः. ஓம் பவத்வ பதார பரார சரோர்காய நமः. ஓம் சிஞ்ஞானமணி மணி சேவதாம்ஜாய நமः. ஓம் மனார்கமனாய நமः.
சிவதே நமः, ஓம் சர்வாருணாய நமः, ஓம் காமதாயினி நமः, ஓம் தேவர்ஷி கிரந்தகாத சூயமான தவைபாய நமः, ஓம் மண்டாசன பக்த சக்திசேனா சம்விதாய நமः, ஓம் கேசக்கரநாத முதிரை பிரசீதாய நமः, ஓம் கிரிசக்கரநாத தண்டநாத புரஸ்கிதாய நமः, ஓம் ஜாலாமணசத்த வட்டிப்பிரகார மத்திகாய நமः, ஓம் மண்டசஞ்ச விதத்த சக்தி பிரசிதாய நமः, ஓம் சக்திகுடி கதாபதி விதோபகரணி நமः, ஓம் மூலமந்திராத்மிகாய நமः, ஓம் மூல ருத்ரகதி விதினி நமः, ஓம் சஹஸ்ராமதாருடாய நமः, ஓம் சுதாரண ஓம் சஹஸ்ரநிபாதனாய நமः, ஓம் சாதோதர்வி நமः, ஓம் சாந்திமத்தியே நமः, ஓம் நிராதாராய நமः, ஓம் நிரஞ்சனாய நமः, ஓம் நிர்லேபாய நமः, ஓம் நிர்மலாய நமः, ஓம் நித்யாய நமः, ஓம் நிராதாராய நமः, ஓம் நிராகுலாய நமः, ஓம் நிர்குணாய நமः, ஓம் நிஷ்கலாய நமः, ஓம் சாந்தாய நமः, ஓம் நிஷ்காமாய நமः, ஓம் நிர்வல்லவாய நமः, ஓம் நித்யமுக்தாய நமः, ஓம் நிர்விகாராய நமः, ஓம் நிரீஸ்வராய நமः, ஓம் ராகவதன்யே நமः, ஓம் நிர்மதாய நமः, ஓம் வனாசிம ஓம் நிர்மோகாய நமः, மௌனாசின்யே நமः, ஓம் நிர்பவாய நமः, ஓம் மோதாந்திரே நமः, ஓம் நிஷ்பாவாய நமः, ஓம் மகாயிந்திராய நமः, மகாசனாய நமः, ஓம் மகாயாக்கிரமாராध्याय நமः, ஈஸ்வர மகாகல்ப மகாதானசாட்சியே நமः, ஓம் மகாகலேஸ்வரி நமः, மகாத்ரிபுரசுந்தரே நமः, ஓம் சரஸ்வதி பஜாராட்யாய நமः, ஓம் சரஸ்வதி கலாமயி நமः, ஓம் மகாசரஸ்வதி கொடியோடி சம்சேவிதாய நமः, ஓம் ஞானத்யான ரூபாய நமः, ஓம் தர்மாதர்ம விதிதாய நமः, விஸ்வரூபாய நமः, ஓம் ஜாகரே நமः, ஓம் சுமந்தே நமः, ஓம் திரிதாத்மிகாய நமः, ஓம் சுத்தாய நமः, ஓம் பிராஜ்யாத்மிகாய நமः, ஓம் துர்யாய நமः, ஓம் சர்வாவஸ்தாவிருத்தாய நமः, ஓம் சித்தகர்த்தே நமः, ஓம் வடகரே நமः, ஓம் ஈஸ்வரே நமः, ஓம் சதாசிவாய நமः, ஓம் நவக்கிரகாய நமः, ஓம் ஜெகத்பிரகாய நமः, ஓம் மானவர்கவசிஷ்டாய நமः. ஆசனம் சமர்ப்பயாமி. அக்ஷதை போடுங்க விநாயகர் மேல. பாதையோஹோ பாத்தியம் சமர்ப்பயாமி. ஒரு சொட்டு தண்ணி எடுத்து விநாயகர் கீழே விடுங்க பாதத்துல, விநாயகர் மேல. திவ்யமங்கள ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரமாதமீயம் நானாவிதானி பரிமள பத்ர குசுமாஞ்சலி. மதுவாதாரதாயதே மதக்ஷரம் சிந்தவः மாத்வீ நமோ கணபதயே நமோ கணபதயே நமோ பிரமதபதயே நமஸ்தே லம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சுபதாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. மங்களப்பிரதாய மகாகணபதயே நமோ நமः. ஆனந்தமய திவ்யமங்கள கற்பூர நீராஞ்சன ஜோதி ஆகமீயம் சமர்ப்பயாமி. இந்த பூஜையிலிருந்து நாம் வேண்டுகின்ற அனைத்து வேண்டுதல்களும் சீக்கிரமாக நிறைவேறணும்.